சகோதரி வாங்க.
சிறப்பு பேச்சாளர் திருமதி புஷ்பவல்லி ராஜு அவர்கள் நாமக்கல்ல இருந்து வந்திருக்காங்க. தலைப்பு D N A ஜோதிடத்தை பத்தி சிறப்பா பேச இருக்கிறாங்க. வாழ்த்துக்கள். வாங்க சகோதரி, வாங்க, வருக.
வருக வருக என வருக.
அனைவருக்கும் வணக்கம். மரபணு ஜோதிடம் பற்றி பேசுறதுக்காக வந்திருக்கேன் நான். இந்த கருத்தரங்காங்க என்னுடைய முதல் கருத்தரங்கம். மரபணு ஜோதிடம்ங்கிறது நம்மளுடைய மரபணு ஜோதிடம் பற்றி பேசுறதுக்காக வந்திருக்கேன். மரபணு ஜோதிடம்ங்கிறது நம்மளுடைய கர்ம வினை பத்தி, கர்ம பதிவுகளை பத்தி பேசுற ஜோதிட முறை. இப்போ மரபணு ஜோதிடம்னா வந்து பாத்தீங்கன்னா என்னென்ன கர்மா நமக்கு இருக்கு, அந்த கர்மா வழி தான் நம்ம பிறப்பெடுத்திருக்கோம், அந்த கர்மா வழிபடி தான் நம்மளுடைய வாழ்க்கை பயணம் இருக்க போகுது. அதை பத்தி பேசுற ஒரு ஜோதிட முறை தான் மரபணு ஜோதிடம். இந்த மரபணு ஜோதிடத்துல பாத்தீங்கன்னா பன்னெண்டு ராசிகளுக்கும் கர்ம பதிவு இருக்கு. அது மாதிரி ஒன்பது கிரகங்களுக்கும் கர்ம பதிவு இருக்கு. இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கும் கர்ம பதிவு இருக்கு. சரிங்களா? அதுல வந்து பாத்தீங்கன்னா மேசம், ரிஷபம், சிம்மம் மூணுக்கும் குருவினுடைய கர்ம பதிவு இருக்கு. மிதுனத்துக்கு சுக்கிரனுடைய கர்ம பதிவு, கடகத்துக்கு புதனுடைய கர்ம பதிவு, கன்னிக்கு வந்து சந்திரன் சனி இரண்டுடைய கர்ம பதிவும் இருக்கு. துலாத்துக்கு வந்து சந்திரனுடைய கர்ம பதிவு இருக்கு. எட்டாம் பாவமான விருச்சகத்துக்கும் பத்தாம் பாவமான மகரத்துக்கும் கர்ம பதிவு இல்லை. தனுசு ராசிக்கு வந்து ராகுவனுடைய கர்ம பதிவு இருக்கு. பதினோராம் இடமான கும்பத்துக்கு செவ்வாயின் கர்ம பதிவு இருக்கு. மீனத்துக்கு வந்து சூரியனுடைய கர்ம பதிவு இருக்கு. இது வந்து பன்னெண்டு பாவங்களுக்கு உண்டான கர்ம பதிவு. அது மாதிரி கிரகங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சூரியன், சந்திரன், செவ்வாய் மூணுக்கும் வந்து குருவினுடைய கர்ம பதிவு. புதனுக்கு வந்து சனியினுடைய கர்ம பதிவு. அதுக்கப்புறம் சுக்கிரனுக்கு வந்து சந்திரனுடைய கர்ம பதிவு. சுக்கிரனுக்கும் ராகுவுக்கும் சந்திரனுடைய கர்ம பதிவு. கேது வந்து சூரியனுடைய கர்ம பதிவை கொடுக்க போறாரு. சனிக்கு வந்து பாத்தீங்கன்னா செவ்வாயின் கர்ம பதிவு இருக்கு. அது மாதிரி இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள்ல வந்து அஸ்வினி, ஆயில்யம், அனுசம், பூரட்டாதி வந்து சூரியனின் கர்ம பதிவு. பரணி, மகம், கேட்டை, உத்திரட்டாதி சந்திரனின் கர்ம பதிவு. கார்த்திகை, பூரம், மூலம், ரேவதி செவ்வாயின் கர்ம பதிவு.
ரோகிணி உத்தரம் உத்திராடம் சாரி ரோகிணி உத்தரம் பூராடம் வந்து புதனின் கர்ம பதிவு. மிருகஸ்ரீடம் ஹஸ்தம் உத்திராடம் வந்து குருவின் கர்ம பதிவு இருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திருவாதிரை திருவாதிரை சித்திரை திருவோணம் வந்து சுக்கிரனின் கர்ம பதிவு. புனர்பூசம் சுவாதி அவிட்டம் சனியினுடைய கர்ம பதிவு. பூசம் விசாகம் சதயம் வந்து ராகுவோடைய கர்ம பதிவு இருக்கு. இந்த மாதிரி ஒன்பது கிரகங்களுக்கும் கர்ம பதிவு இருக்கு. இதுல வந்து சூரியனுடைய கர்ம பதிவு பார்த்தீங்கன்னா தந்தைனால, மாமனார்ல, அரசுனால, அரசியல்னால இவங்களுடைய கர்ம பதிவு இருக்கு. நல்லதும் அவங்களாலதான் நடக்கும், கெட்டதும் அவங்களாலதான் நடக்கும் நமக்கு. அந்த மாதிரி அது மாதிரி சந்திரனுடைய கர்ம பதிவு பார்த்தீங்கன்னா தாயார், மாமியார், அப்புறம் தன்னுடைய குடும்பம், இந்த மாதிரி இது சார்ந்த நல்லது கெட்டது எல்லாமே நமக்கு நடக்கும். அந்த மாதிரி. நன்றி, வணக்கம்.
சகோதரி அவர்களுக்கு நன்றி. சகோதரி அவர்களுக்கு திருமதி ஈஸ்வரி ராஜ் அவர்கள் கௌரவப்படுத்துவார்கள். வாழ்த்துக்கள் சகோதரி.